ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெள்ளை சோளமில் ரொம்ப டேஸ்டியாக குழிப்பணியாரம் தான் ரெடி பண்ண போகிறோம். நல்லா பர்ஃபெக்டாக அரிசி சேர்த்தாம. உங்களுக்கு மேல் வயிறு இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு அரிசியே சேர்த்தாம, அதாவது அரிசி சாதமோ இல்லை அரிசி சார்ந்த எந்த உணவாக இருந்தாலும் சேர்த்தாம சாப்பிட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படிங்கிறது நீங்களே பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் அரிசி சேர்த்தாம தான் நான் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லா விதமான இட்லி, தோசை, குழிப்பணியாரம், கஞ்சி, ஊத்தப்பம் எல்லாமே அரிசி சேர்த்தாம தான் செய்கிறோம். ஸோ இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க இல்லை சுகர் இருக்கிறவங்க இதெல்லாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. தினமும் விதவிதமான ரெசிபீஸ் செஞ்சு சாப்பிட்லாம் ஹெல்த்தியாக.